ப்ரோ.
ஏங்க
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் சித்தப்பா. ஓ கண்டன்ல கரெக்டா இருக்கேன்.
எதுக்கு பின்னாடி எல்லாம் அடிக்கிறாரு?
இங்க வாப்பா. இப்படிதான் ஒருத்தன் குறும்பில அரை வாங்கிட்டு இப்ப மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இஞ்சி மரப்பா வித்துக்கிட்டு இருக்கேன். எங்க கொண்டு வந்து அடிக்கிற?
ஏங்க சார்,
அங்க அடிச்சாதான் நல்லா இருக்கும், குளு குளுன்னு.
போடாங்கிட்டு போய் மடக்கலாம்.
சார் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அவர் பின்னாடி உங்க துணியை புடிச்சுக்கிட்டே வந்தாரு, வெளிக்கு இருந்துட்டு கழுவாம வந்துட்டீங்களா?
எப்படி மறக்கிறது?
ஒப்பத்தா இதுல மடக்க போ.
எங்க அப்பத்தா செத்து போச்சு.
ஏ பயங்கரமான ஆளா இருக்கான. இதுல வாலிமை பங்காளி வாலிமை ஏத்து, பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏத்துவேன்.
நல்லா ஏத்தி வைனே முத.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு வந்தாலும் சட்டப்பா.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன புல்.
நான் ஆடும் போது உன்னை என்ன சொன்னேன், வேடிக்கை தான் பார்க்கணும்.
ஆ சரி.
வர்றேன் பூரா அதை கட்டி பிடிச்சிட்டா நான் என்ன செக்யூரிட்டியா? போடா நில்றா இங்க.
இந்த கண்ணாடிக்கு இந்த புள்ள அல்ல முண்டமா தெரியும்.
ஐயோ என்னமா தெரியுது? என்னையா சொல்றீங்க?
உனக்கு அத்தை வேணும்டா பேப்பையில.
அத்தையா
மருமையனா?
அங்கிட்டு போக கூடாது.
வாங்க மருமையனே, வாங்க வாங்க
ஏய்
வாங்க மருமையனே வாங்க.
சேப்பரியா ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன், உன் சிமுண்டு மூட அந்துவோம். என்ன மயிருமே மயித்து
ஓல பாயவர் கட்டுமா?
சிமெண்ட் மூணு அந்த
ஓல ஓல பாய
இங்க வாவே, நீ பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கு, அடிக்க மாட்டேங்க வா.
அடிப்ப வரமாட்டேன்.
சரியா, இப்படி ஆளுங்களுக்கு கம்பெனி கொடுக்காத. நாளை புண்ணா அப்படியே வீட்டுக்கு வந்து பால் பாக்கெட்டை போட முடிப்பேன்.
பால் பாக்கெட்டை போட்டு
பால் பாக்கெட்டை போட விட்டா உன் காப்பி தூள் பாக்கெட்டை அத்துருவேன். கெட்ட ரோக்கர்.
வாட்டியா
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே என் ஜோடி நான் போறேன் தேடி, நான் சாமிய வேந்திரை கண்மணி கண்மணி பாதி சொல்ல நீ சொல்ல நீ.
சொல்ல முடியா போயா.
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே. ஏய் மாமா, ஒரு அறுவல் எடுத்துங்க, முல்லை வட்டி அடங்க. இது கடைசியில எதுல போய் முடிய போகுது? எல்லாருமே அப்ப இதுல வர்றிய விழுந்துரும் தொலைச்சிடாதீங்க.
ஐயோ அதுல எருத்து கம்பி வேற இருக்கு அண்ணே, எருத்து கம்பி இருக்கு.
ஆனா இடத்து கம்பி பார்த்து போங்கனே.
கீழே முத கம்பிய பாருங்க.
என் நேரத்துல ஜெயப்புரியா நீ கால் எடுத்து வச்சியோ மசத்தை புடுங்கின மாதிரி ஆகி போச்சு.
என்ன ஏயா சொல்ற?
முத பொம்ப என்ன பண்ற என்ன பண்ற
நான் ஏதாவது பண்றேனா? நான் பாரு செவனேன்னு இருக்கேன். ஏன் எல்லாம் ஏன் தலையை தூக்கி போடுறீங்க? எனக்கு கோவம் வச்சு ராதாகிருஷ்ணன் குறவளைய பிடிச்சு கடிச்சு துப்பிடுவேன்.
என்னத்த பண்ணி போடுவேன்? இந்த உலகத்திலேயே சகித்தன்மை யாருக்குன்னா ஆம்பளைக்கு தான். யாரு ஒரு வயர்மேன், இபி வயர்மேன். என்ன எத்தனையோ வீட்டுல ஒளி தெய்வமாய் இன்னைக்கு கரண்ட் இழுத்து விட்டு விளக்கேறிய வைக்கிறது இபி அதிகாரிகள், அதில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி பங்காளி. இவ்வளவு நேரம் எங்கே எந்த போஸ்ட் மரத்துல இருந்திய?
ஏ பொழுதனைக்கு என்ன போஸ்ட் மரத்துலயா இருப்பாங்க?
உண்மையிலே மழை வெயில் இதெல்லாம் பார்க்காம கரண்ட்ல உயிரை பணைய வச்சு வேலை பார்க்கக்கூடிய தொழில்னா இபி. ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
என்னத்த
அண்ணே அர்ச்சனை சீட்டு வந்திருக்குண்ணே.
கொண்டாடா காசு வந்தா வாடா
யாருக்கு? கோவாலு
மாப்பிள்ள உள்ள ஜானுங்க. கடவுக்காரர் ஐயனார் துணை ஆண்டார் கொட்டாரா ஐயன் திருப்பணி குழு சார்பாக நன்றி நன்றி. ரூபாய் 501. டவுசர் எங்கன வச்சு பாக்கெட் வைக்காம
அண்ணே எந்த ஊர்ல இருந்தே வரீங்க? சிக்கு சிக்குன்னு மின்றியலண்ணே.
தம்பி வெளிநாடு போயிட்டு வேமா வந்திருக்கேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இங்க வாரு, அழகான பிள்ளை வாரு.
வெளிநாட்டுல எந்த ஊர்ல இருந்தீங்க?
சார், வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா,
நான் கூட உள்நாட்டுக்காரவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னடி ட்ரெஸ் பார்த்தது தெரியலையா?
இல்ல இல்ல, மினுக்குறது
இதுதான் இப்ப லோக்கல்ல திருவிழா பயலுக போடுறது பச்சை பாம்பு ட்ரெஸ்.
பச்சை பாம்பு ட்ரெஸ்ஸா?
இந்த ட்ரெஸ் எடுக்க நான் பட்ட வாடு நத்தத்துல போய்
எதுக்கு நத்தத்துல? ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
எல்லாமே ஜெயப்பிரியா மயக்கத்தேன்.
ஐயா அண்ணா,
ஜெயப்பிரியா எது பேசாம இருங்கப்பா. பத்தே ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ உள்ளூர் இருக்காரெல்லாம் பேசாம இருக்கணும்.
துணிய போட்டா மயக்கிடுவாங்களா?
நீங்க பேசாம இருங்க. நான் பத்தியா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ வாட்டு காலையில புருஷன் கூட போயிருவா. நான் விரல சுமிக்கிட்டு போய் டோல் கட்டில 250 ரூபா ஒருத்தர் போகணும் ப்ரோ. வா வாடா.
அண்ணே கூப்பிடுறாருண்ணே.
தாராளமா போடா.
ஆமா, அவர் கெவிலி கத்துனாத்தே நீ ஏறி வருவ.
உன்கிட்ட போய் நான் கேட்கிறேன்.
ஜெயப்பிரியா
அண்ணே கிழிச்ச கோட்டை நான் தாண்டவே மாட்டேன்.
அவன் கோடு கழிக்கும் போது முண்டை குடிய முடியாது. என்னத்தை கழிச்சியா? ஜெயா ஜெயப்பிரியா, ஏய் சொந்த தங்கச்சிக்கு செக்ஸ் மூமெண்ட் கொடுத்த ஒரே அண்ணன் இவன் தான்டா.
கோலப்படி அள்ளி தூவி விடுவாரு. அது என்ன மூமெண்ட்?
ஜெயப்பிரியா பத்தியா உங்க அண்ணன் சட்டியை கலட்டாம விட்ட கூட நினைக்கிறேன் பாரு. இந்தா அண்ணா எத்தனையோ பேரை நான் என்னென்னமா பண்ணியிருக்கேன், என்னமோ பண்ணதில்லை.
என்ன பண்ணிருக்கீங்க? சரி சரி சரி, அதுதான்
ஆனா உன்னைய கட்டி பிடிக்கும் போது உன் மேல வர்ற கத்தால வாடை இருக்கடி.
அப்படித்தான் சொல்ற. கடைசியில அதே தான் கட்டி பிடிச்சிட்டு தானே இருக்கீங்க.
சரி விடு, நாட்டுல எதுவுமே கிடைக்காம சில பேர் லொப்ப முட்டையா தானே செய்றாங்க.
ஆறு அப்படி தெரியுதா?
உங்க அம்மா நல்லா இருக்கா?
எதுக்கு இப்ப எங்க அம்மால கேக்குற?
உங்க அம்மாட்ட எல்லாம் ஒரு தடவை நானு
ஐயோ சித்தப்பா, கையா விடுங்க சித்தப்பா.
கைய விடக்கூடாது. அவ என்ன மாட்டு டாக்டரா? இருடா தங்கா.
உங்களதான் சித்தப்பா சொல்றேன்.
ஏய் சரியா, இளவோட்டம் பூரா வந்தது பூராமே உன் செவரோட்டிக்கு தாண்டா.
சோரட்டி
ஏன்னா கறிக்கடையில எல்லாமே வாங்கிடலாம், செவரோட்டிக்கு 50 பேர் அடிச்சுக்கிறாங்க. அதை 250 ரூபா சொல்றேன். இங்க வாரு,
ஒரு நாட்டுக்கு ஒரு சோரொட்டி தாங்க இருக்கு.
இங்க வாரு, இந்த முக்காடு ஓட்டுருக்க ஆளுகள்லாம் எத்தனை செவரோட்டிய கீர்னியோ அள்ளிட்டேன்.
ஏ சோரொட்டியை போய் யாராவது கீறுவாங்களா?
இந்த உலகத்திலேயே எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு குடும்பத்துக்காக வாழக்கூடிய ஒரே ஜீவன் யாருன்னா கட்டின புருஷன் என் ஆண்கள் தான்.
ஆறு. ஏய், பொம்பளை நாங்க தான், ஆம்பளை நீங்கன்னு சொல்றீங்க. உங்களை வச்சு நாங்க குடும்பம் நடத்துறோமே, நாங்க எவ்வளவு பெரிய ஆளு?
ஏன் மாஜிரு குடும்பம் நடத்துக்குள்ள பஸ் நைட்ல போய் காத்து கிடைக்கும், டவுன் பஸ் எப்படா வருமுட்டு நோத்தா நோப்பேன் கால்ற பார்த்து நல்ல நேரம். அதுக்கு எதுக்குடா நல்ல நேரம்?
எதுக்கு நல்ல நேரம்?
செம்பு நிறைய பாலை கொண்டுட்டு நீ உள்ள வர்ற திருதுப்புன்னு ஒருத்தன் வந்து கதவை தட்டி இலக்கட்டு இருக்கான்னு கட்டுக்குள்ள நுழையிறேன்.
என்னது?
அது பஸ் நைட்டா இல்ல மாட்டு தாவணி இலக்கட்டு நிலையமான்னு தெரியல.
என்னைக்கு நான்
சரின்னு சொல்லிட்டு உன்னை இறுக்க கட்டி பிடிக்கும் போது மைசெட்டுக்காரர் வர்றார், துக்குலப்பட்டி அம்மே.
எதுக்குங்க?
வயர் ஒரு காயல் உள்ள இருக்குண்டு. சரின்னு வயர் எடுத்து கொடுத்தோம்னா அடுத்து உன்னை லேசா கட்டில சாய்க்கும் போது எங்க அத்தை உள்ள வருது.
எதுக்கு?
மருமையின கொஞ்சம் விலைக்கெங்க பணியார இது அதிரச பானையை தூக்கிக்கிறேன்.
நல்ல
நாங்க நிம்மதியா இருக்க முடியுது ஆண்கள்.
ஏன் வெளியூருக்கு கூட்டிட்டு போக வேண்டியதானே?
பொம்பளைனால இந்த நாட்டுக்கு என்ன லாபம்?
ஏய், எங்களாலதான் லாபம், உங்களால என்னையா லாபம்? நீங்க என்ன பெரிய சாதிச்சுட்டியா? நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஏய், சட்டிக்குள்ள கணேஷ் கோயிலை எடுத்து கொட்டிக்கிட்டு உருட்டுறது சாதனை இல்லையா?
என்ன சாதனை?
கைதட்டலாம்.
ஏய், இதெல்லாம் ஒரு பெரிய சாதனையா? நான் தெரியாம
சரக்கு அடிக்கும் போது ஒமட்டும் போது கம்பு கூட்டம் மோந்து வாக்குறானே, அது சாதனை இல்லையா?
ஆடச்சி, இது ஒரு பெரிய பெருமை உனக்கு.
ஏன் எங்க ஊர்ல ஒருத்தன் சைடிஷ் இல்லாம அவன் சட்டியை கலட்டி மோந்து வாத்துக்குருவேன்.
எதுக்குங்க?
அன்னைக்கு அப்படித்தான் மோந்து வாத்துட்டே முண்டை குண்டி எழுகாம சட்டியை போட்டு விடக்கு வடக்குன்னு உதஞ்சு.
கர்மம்.
சாதனை இல்லையா? பொம்பளை என்ன செய்வ?
சீ கர்மம், நீ இதை சொல்ற பார்த்தா எனக்கு அப்படித்தான் இருக்கு.
மிஞ்சி மிஞ்சி போனா மண்ணை வாரி தூத்துவ. எங்க ஊர்ல நடந்த சம்பவம். அவன் 10 பைசா வட்டிக்கு வாங்கி எம்சாண்டை அடிச்சு வச்சிருக்கேன்.
ம்.
ரெண்டு பொம்பளைக்கு சண்டை வந்து இவன் அடிச்சு வச்ச எம்சாண்டை பூரா தூத்தி அவ வாசல்ல கொண்டு போயிட்டான். கடைசியில இவன் மண் இல்லாம மசத்தை புடிங்கிட்டு தெரிய வந்தேன்.
யோ, நாங்க பண்றத நீங்க பண்ணுவீங்களா? நீங்க பண்ற எல்லா விஷயமும் நாங்க பண்றோம்ல, நாங்க பண்றத நீங்க பண்ணுவீங்களா?
ஏன் நீ குறைக்கார என்னடி பண்றேன்?
யாரு என்ன இங்க இருந்து அங்க போயிட்டீங்க?
அவங்களோட தமிழ்நாட்டுக்காரன் ரொம்ப இதா இருப்பேன்.
எதுல
ஏன்னு நீக்குறக்காரங்கன்னா அப்படி என்ன இருக்கான்?
கொட்டாவோட வருவாங்கப்பா மூங்கிக்கம்ப தூக்கிட்டு.
என்னவா இருக்கும்?
ஆனா உங்க அண்ணனை சொல்லி வை, அவனுக்கு முகரம் அல்ல போகுது.
என்னத்த
எல்லா கொஸ்டினுமே அப்படியே உசுறு போற மாதிரி நான் கேட்கிறேன். நீ குறைக்காரன் என்ன பண்ணுவேன்? மச்சத்தை புடுங்க என்ன கேட்கிறேன்?
அண்ணன் தெரியாத விஷயத்த உங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. இது ஒரு குத்தமா?
சிரிச்சா மட்டும் ஆம்பளை மயங்கிடுவேன் நினைக்காத. உங்களை மாதிரி பொம்பளை சிந்திக்க வச்சவன் அந்த ஆம்பளை தான். நான் விடவே மாட்டேன்.
அவன் சொல்லிக்க வேண்டியதா.
ஆம்பளை பூரா கைதட்டலாம். யாராவது புடைக்கிறேன் கைதட்டலாம்.
பொம்பளை நாங்க இல்லாம ஆம்பளைங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பொம்பளை நாங்க இல்லாம நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க இவ்வளவு தூரம் வாய்க்கிலேயே பேசுறியே, 10 மாசம் சுமந்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம ஒரு பிள்ளைய பெத்துக்காமி பெத்துக்காமி.
நல்ல கொஸ்டின், நல்ல கொஸ்டின்.
10 மாசம் வேணாமியா, ஒரு 5 மாசத்துல பெத்துக்காமி.
10 மாசம் சுமந்து this baby தங்கள்
ம் ம் பெக்கிறோம்.
பேபி தங்கணும்னா ஒன் ரோடு அவன் ஆம்பளே டோல்கேட் கம்பி,
ம் ரோடா என்ன எங்க சுத்தினாலும் டோல்கேட்லயே வந்து நிக்குது.
டோல்கேட் கம்பி கட்டிங் சார்ஜ் 250 கோட்ரு சைடிஸுக்கு சேர்த்துக்க. இது டோல்கேட் கட்டாகும்.
அது எதுக்கு?
கட்டாகும் போது this Jacob sir
என்னையா புரியாததெல்லாம் பேசுற?
ஒன் சாக்கம் sir one wall tip,
ஓல்டிப்பா
wall tip your Sandhu சட், சாந்து சட் this heavy concrete.
உன்னை தெரியாதனமா புள்ள பக்கம் சொல்லிட்டேன்.
ஒன்றஞ்சு சல்லி முக்கால் சல்லி ஹெவி காங்கிரட். ஓப்பனிங் இந்த ஹாஸ்பிட்டல் லென்த் ஊசி because லிக்டோட் பேபி ngோத்தாங்கம்மா.
இதுல எனக்கு புரிஞ்சது இந்த ஹாஸ்பிட்டல் ஊசி புரிஞ்சிச்சு, மத்தது எதுவுமே புரியல.
பாரு என் சிங்கம் பூரா கைதட்டான் பாரு.
பாரு, எல்லார் மண்டையும் பொழக்க போறேன். என்ன சொன்னா பெருப்ப கை தட்டியா?
காலிட்ட திஸ் கோமியம்
கோமயமா? எதுக்கு அது?
லிக் அவுட்.
எதுக்கு புள்ள பக்கறதுக்கு எதுக்கு அப்ப கோமயத்துக்கு வந்த?
உனக்கு புரியுதா? புள்ள வைக்கிறது உனக்கு புரியுதா புரியலையா? இப்ப நான் சொல்றதுக்கு கைதட்டுவா.
புரியல பாஸ். என்னது?
திஸ் உளுந்த வடை
உளுந்த வடை,
ஹெவி வடச்சட்டி.
வடச்சட்டி.
This long இந்த கம்பி உளுந்த வடை this பிரட்டிங்
ஆமா ஆமா,
வடை is கரியிங்.
வடைய பிரட்டினா எப்படி கருகும்?
This stove அடுப்பு கிச்சுபுச்சா கிச்சுபுடா கிச்சுபுடா கிச்சுபுடா. ஹெவி ஃபயர் உன் சிமெண்ட் மூடை திஸ் லவக் லாங்.
அண்ணே உனக்கு ஏதாவது புரியுதா அண்ணே?
ஏன் நாடகம் புரிஞ்சா மட்டும் கூட்டம் வந்திருக்காது. போகும்போதே எல்லாரும் பேசிக்கிட்டே போனோம். எவின்ட்டேன் ஸ்டவ்ன்ட்டேன் என்னத்த சொன்னேன் எரியுன்ட்டேன். அதே நாடகம்.
அடுப்புல எங்கேயோ சிமெண்ட் மூட்டையெல்லாம் வந்துச்சு.
இன்னும் உனக்கு புரியலையா?
புரியலங்க, புரியுற மாதிரி சொல்லுங்க.
திஸ் நீ பொம்பளை கண்டனர் லாரி,
என்னது? பொம்பளையா கண்டன லாரியா?
நீ கண்டனர் லாரி.
லாரி.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு விளக்கம் சொல்றேன்.
ஓ lorry.
Container lorry gents driver length gear rod first கட்டங் செகண்ட் கட்டங் புட்டங் டாப் இங்கு இங்கு
ஓ கடன். அது ஏன் இங்க இங்க?
திஸ் வேகத்தடை. பாத்தியா புரியுது? பாத்தியா பாத்தியா பாத்தியா?
என்னப்பா உங்களுக்கு புரிஞ்சிச்சு?
திஸ் வேகத்தடை டங் பேபி பேபி அவ்வளவுதான். புரியுதா புரியுதா புரியுதா? இங்க பாரு. இன்னும் புரியலையா? புரியலையா? இன்னும் புரியலையாடா?
இல்லைங்க.
இப்ப நான் சொல்றேன். This bridge
புரிச்சா?
bridge opening door this beer bottle உள்ள.
புரிச்சு. door. ஏன் அதுக்குள்ள என்னென்ன வைக்கிறா? நீ எதையோ போய் எதையா சொல்லிக்கிட்டு இருக்க? ஜூஸ்ன்னு சொல்லு, இல்ல ஒரு மாவு பாக்கெட் சொல்லு, ஒரு தக்காளி சொல்லு.
ஏ லென்த்துக்கு ஓத்தா எதையே சொல்ல முடியும், அதையும் சொல்ல முடியாது.
லென்த்துக்கா?
லென்த் this beer bottle புடலங்காலாம்.
சரி பாட்டில்.
கீழே விழுந்துடாதயா. ஏயா நீ சொல்றேன்னு உணர்ச்சி வசப்பட்டு கீழே விழுந்துடாதயா. புது
புரியலையா? அதுக்குத்தான் அந்த காலத்துல எங்க ஐயா சொன்னார், புரியாத ஒம்பளைக்கு உலக்கையை நீட்டினாங்களாம்.
என்ன சொன்னாரு? எதுக்கு
மாவளுக்கு இடிச்சு பொழைச்சுக்கணுதே.
நீ எதையுமே முழுசாவே பேச மாட்டியா?
நான் பேசினா
மொட்டை காலுக்கும் முழந்தலைக்கும் முடிச்சு போட்ட மாதிரியே பேசினா என்ன மச்சான் புரியும்?
நீ பேசு வாப்போம், நீ பேசு வாப்போம்.
நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆளுகளை பாருங்க, மண்டையிலையும் முகர ஒன்னும் தெரியாத பையன் ஒரு மணிக்கு போட்டா தாப்பாங்கிற மாதிரி பேசக்கூடாது.
சடங்குக்கு வந்தவன் உன் கிடங்குல விழுந்தாலாம். உன் வீட்டுக்கு முன்னாடி கிடங்கா இருக்கு, விழுந்துட்டேன்.
இப்படி ஒரு பழமொழியெல்லாம் யாராவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? புதுசு புதுசா பேசுறாங்க. எங்க இருந்தா யோசிப்பதெல்லாம்?
ஏ நான் கிரிமினலா பேசுவேன்.
ஊரை பிடிச்ச கிரகத்துக்கு நாயை பிடிச்ச சூடு ஓட்டாலாம்.
மாடு தவனதுக்கு ஒன்னே தவனான 7 பேர்
நான் எதுக்கு
குனிய வச்சு ஆவியம் மனிதாவியம் சின்ன பிள்ளையில விளையாண்டதை சொல்ல வரேன்.
நாய் கிட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடைச்சான்.
சட்டி சேரலைன்னு காத்தாடியில படுத்தாலாம்.
செரங்குவத்தியும் செரங்குவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும் அங்க ரெண்டு செரங்குவத்தி பரட்டு பரட்டுனா.
கம்பு கூட்டுல சேரன்னு சிமுண்டு முடியல பிதுக்கு மருந்து வச்சாங்களா.
சிரிக்காம சொல்லுங்க வா. பாதிய முழுங்கிடுற, பாதிய முழுசா சொல்லு.
ஏ ஒரு தடவை சொல்லுவேன், எனக்கு மறந்து போக.
உனக்கு மறந்து போற எனக்கு புரிய மாட்டேங்குதியா? நீ மறந்து போது மறந்து போற எனக்கு புரிய மாட்டேங்குதுல.
வயசுக்கு வர அத்தை மகன் நேரம் ஆச்சுன்னு கிணத்து வடியை வச்சு விட்டுட்டு செய்தி வெடி அடிச்சானா.
எதுல
அப்பத்தான் அதிர்ச்சியில வருவேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
பாரு பூரா பேர் பாத்தியா.
மோரே பாரு, ஓடும் போதா.
அதனால ஜெயா 4 குத்து உன்னைய குத்துறேன்.
என்னங்க என்னது அண்ணே பாருங்க, அவர் என்ன சொல்றாரு பாருங்க.
ஐயோ ஐயோ,
கடலோட கடல தண்ணி,
கடலோடு கடலு தண்ணி,
கம்மாயில மண்ணி தண்ணி.
கம்மாயில மண்டி தண்ணி.